24/7/2024 நம்ம Dear தான் பார்க்க போகிறோம். Dear 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து 1 மணி ரிசல்ட் வந்து நமக்கு சூப்பராக வந்து 8ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்து. சி போர்டில் தான் 8ஆம் நம்பர் வரும், 6க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 6க்கு 8ங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்து ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு. நமக்கு அது டைம் கிடைக்கல, கொஞ்சம் இன்னும் கூட ஷார்ட்டாக எடுத்து வந்துருக்கலாம். பட் இன்னும் டைம் கிடைக்கல. ஆனால் வந்து நமக்கு ஒரு நம்பர் அழகாக செட்டாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம இன்னும் கூட டைம் எடுத்து இன்னும் கொஞ்சம் எடுத்துருந்துருக்கலாம். பட் கொஞ்சம் டைம் இல்லாமல் போச்சு, கொஞ்சம் வெளியே போயிட்டோம், அதனால டைம் இல்லாமல் போச்சு. கண்டிப்பாக நம்ம ஃபுல் ரிசல்ட்டு கொடுத்துருந்துருக்கலாம், பட் மிஸ் ஆயிருச்சு. சரிங்களா? இதில் வந்து 198 நமக்கு 8ஆம் நம்பர் நமக்கு 6க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருந்தது. செம்ம வின்னிங் தான். நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக சி போர்டில் 8ஆம் நம்பர் தான் வரணும், வேறு எதுவும் வராது அப்படின்னு எதிர்பார்த்தோம். 8ஆம் நம்பர் தான் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால 8ஆம் நம்பர் கொடுத்தோம். சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக நம்ம இன்றைக்கி காலையில் தான் கொடுத்தோம். காலையில் கொடுத்தல 8ஆம் நம்பர் அழகாக சி போர்டில் அழகாக மேட்சாக இருந்தது. கடைசியில் நமக்கு நம்மளால் ஆல் போர்டில் ஒரு நம்பராவது வந்து சி போர்டு நம்பராவது ஒரு போர்டு நமக்கு கொடுக்க முடியுதுங்கிற ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப குயிக்காக ஒரு 1/4 மணி நேரத்தில் எடுத்தது இந்த கெஸ்ஸிங்கு. பட் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தெளிவாக எடுத்துருக்கலாம். டைம் கிடைக்கல, அதனால் எடுக்க முடியல. நான் கண்டிப்பாக எடுத்துருந்தா கொடுப்பேன். இந்த ட்ராவில் நமக்கு ஃபுல்லாக டைம் எடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஒரு சூப்பராக மேட்ச் ஆகும். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது இந்த ட்ரா. 1 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி 6 மணி ஷோ அப்போ 198 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு இல்லையா? இப்போ இந்த 198 பேசிக்காக வச்சு தான் ஆடுவாங்க. நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, இந்த ரெண்டு ட்ரா ஒரே மாதிரி ஆடுறாங்கன்னா அப்போ இந்த ட்ரா வந்து நமக்கு டோட்டலாக வேறு மாதிரி ஆடுவாங்க. அப்போ நீ அடுத்த ட்ரா வந்து நமக்கு இதோட மேட்ச் பண்ணி தான் ஆடுவாங்க, இதோட மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக 198 மேட்ச் பண்ணி தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்பரை செப்பரேட்டாக அடிச்சுட்டு இதுக்கு கீழே இன்னொரு பேட்டர்ன் கொண்டு வந்து 6 மணி ரிசல்ட்டுக்கு அந்த ரெண்டு பேட்டர்னையும் ஒரே மாதிரி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் இந்த ரெண்டு பேட்டர்னும் ஒரே மாதிரி இருந்துச்சு. ஏ போர்டு அதுக்கு மேலே இருந்த ஒரு நம்பர் வந்து நமக்கு வேறு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு போர்டுக்கு அப்புறம் ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்துச்சு. அதே சேம் டைம் நமக்கு இது ஒரு மாதிரி வந்துட்டு இதுக்கு அடுத்தது வந்து வரக்கூடிய நம்பர் நமக்கு வேறு மாதிரி வரும். அப்படின்னா எனக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு செப்பரேட்டாக பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு தோணுது. 6ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. 6ஆம் நம்பர் 1க்கு 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டோட்டல் டிஃப்ரெண்ட்டான நம்பர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 75 756 இந்த ரெண்டு நம்பர் இல்லாமல் 198 இந்த மூணு நம்பருமே இல்லாமல் டோட்டல் என்டையர் டிஃப்ரெண்ட்டாக ஒரு நம்பர் தான் கிடைக்கணும். அப்படி கிடைச்சா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த ட்ராவில் வந்து உங்களுக்கு ரெண்டு ட்ராவும் ஒரே மாதிரி மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. இங்கே ஆடிக்காங்களே ரெண்டு ட்ரா மேட்ச் பண்ணி அந்த மாதிரி மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி மேட்ச் பண்ணி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம அப்படி சொல்கிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதான் என்னுடைய கணக்கு. சரிங்களா? அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒன்று ஆடினா உங்களுக்கு 1ஆம் நம்பரோட நேர் ஆப்போசிட் நம்பர் 6ஆம் நம்பர் வச்சு ஆடலாம். இல்லை அப்படின்னா என்டையர் டிஃப்ரெண்ட்டாக 1ஆம் நம்பர்லேருந்து கீழே இறங்கி 0க்கே கொண்டு வந்துடலாங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ ஆடினாங்கன்னா ஒன்று 6ஆம் நம்பர் ஆடணும், இல்லைன்னா 0 தான் ஆடணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடணும். ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா?
அது மாதிரி உங்களுக்கு எது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஆடுறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பராக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம இந்த ட்ரா இப்படி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்களா. ரொம்ப ஸ்ட்ராங்காக கெட்டியாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் தான் இருக்குது. ஏன் 8ஆம் நம்பர் கொடுத்தீங்கன்னா 9க்கு 8 வருமானா கட்டாயமாக அப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா இங்கே மேலே பாருங்கள் 5க்கு 6ன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? 5க்கு 6ன்னு கொடுத்தாலே உங்களுக்கு அது மாதிரி பக்கம் பக்கம் நம்பர் தான் கொடுப்பாங்க, மாற்றி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பக்கம் பக்கமாக நம்பர் தான் 5க்கு 6 அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி 9க்கு 8, 8க்கு 9ங்கிறது 9ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது மேக்ஸிமம் அது கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவல் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கறக்கா வைக்க வேண்டாம், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கங்க. சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் சும்மா விளையாட்டு கொடுக்குறது கிடையாது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனில் தான் நம்ம கொடுக்குறோம் நம்பரை பொறுத்த வரைக்கும். எப்போயுமே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 3 நம்பர் கொடுத்தாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம 3 டிஜிட்டே கொடுக்குறோம். பட் இப்போ அதுக்கான ரிஸ்க் எடுக்கிறதுல ரொம்ப டீப்பாக போகணுன்னா ரொம்ப தீவிரமாக போய் எடுக்கணும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் எடுத்தால் நம்ம ஈஸியாக வந்து ஒரு 3 டிஜிட்டே கொண்டு வர முடியும். பட் அதை நம்ம ரிஸ்க் எடுக்கிறதில்ல. சரிங்களா? ஏன்னா அது வந்து மண்டை ப்ரெஷர் ஏறிடும் பயங்கரமாக. ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் கணக்கு போடும்போது நமக்கு சரியான ப்ரெஷர் ஏறிடும். அதனால தான் இப்போ பேசிக்காகவே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஆனால் வரும், வராமல் போகாது. ஆனால் டீப்பாக இன்னும் இறங்கணும் அப்படின்னா இன்னும் கூட இப்போ நம்ம 6 நம்பர் எடுத்துருக்க முடியாது. இப்போ 3 நம்பர் ஏ போர்டில் 2 நம்பர், பி போர்டில் 2 நம்பர், சி போர்டில் 2 நம்பர் எடுத்துறேன். இன்னும் டீப்பாக இறங்கி நம்ம தேடணும்னா 2 3 நம்பரில் கொண்டு வந்து கொடுத்தலாம். 3 நம்பர் மட்டும் இன்னும் கொண்டு வந்துடலாம். ஆனால் இதில் வர நம்பர் இருக்குது. பட் இருந்தாலும் இது இன்னும் டீப்பாக போனால் நான் வந்து இன்னும் கூட கம்மி பண்ணி நம்பரை காமிக்கலாம், நம்பரை கொண்டு வந்துடலாம். ஏன்னா ஒரு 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 ஏ போர்டில் ஒரு 10 ட்ரிக்கு 10 ட்ரிக்கு போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு 10 வாட்டி நம்ம கழித்து எடுக்கிற நம்பரை கழித்து எடுக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் நம்பரை ஒன்று நம்பர் கிடச்சிரும். கிடைக்காம போகவே போகாது, கிடைக்காம போகாது. அதாவது இதில் வந்து கிடைக்கணும், கிடைக்காது, கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் போகவே அதை தாண்டி உங்களுக்கு கன்ஃபார்மாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நம்ம 3 நம்பர் கொடுத்தாலும் 3 நம்பரில் ஆல் போல் எங்கேயோ ஒரு பக்கம் சுற்றி சுற்றி அந்த 3 நம்பர் தான் வருமே தவிர வேறு எந்த நம்பர் வராத அளவுக்கு லாக் பண்ணி நம்பரை வெளியே எடுக்க முடியும். அந்த மாதிரிலாம் பண்ண முடியும். நிறைய ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது அதுக்கெல்லாம். சரிங்களா? இதான் எல்லாமே மிஷின் தானே உங்களுக்கு. கண்டிப்பாக ஒரு 10 நம்பர் தானே உங்களுக்கு. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளால் எடுக்க முடியும், எடுக்க முடியாமலாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் எடுக்கிறதுக்கு ரிஸ்க் எடுக்கணுங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8க்கு 7 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுமாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 2ஆம் நம்பர் எதுவும் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். என்னங்க திடீர்னு 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா 8க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு இது 2ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு தான் நம்மளுடைய கணக்கில் சொல்லுது. ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக வரும். வரக்கான அதிகமான வாய்ப்புகள் 2ஆம் நம்பருக்கு இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. 2ஆம் நம்பர் நீங்கள் போர்டு கட்டினா கூட ஓரளவுக்கு ஜமாலி செல்லலான்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கிறது தான். 2ஆம் நம்பராக இருக்கணும், இல்லை 4ஆம் நம்பராக இருக்கணும். 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டுமே நீங்கள் போர்டு கட்டலாம் சி போர்டில்.
4 அல்லது 2 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது எனக்கு. நான் போட்டு பார்த்த வரைக்கும் 8க்கு 4 8க்கு 2 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்சு மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. இப்போ நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பார்த்து 4 2 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். 8 6ங்கிற நம்பர் கொடுக்குறோம். அதில் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். இதை வச்சு நீங்கள் கேம் ப்ளே பண்ணி பார்த்துங்க, சரிங்களா? ஆனால் இதில் கொடுத்த நம்பர் வந்து கண்டிப்பாக ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அசால்ட்டாக பாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணலாம், அந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருங்க கிடச்சிது? 8 மணி ஷோவுக்குன்னா 96 143, சரிங்களா? அதே மாதிரி 737 56 இதுதான் நமக்கு 8 மணி ரிசல்ட்டு கிடச்சிது. 8 மணியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பவுமே செம்மையாக வின்னிங் வந்துடும், அதில் மாற்றமே இல்லை, சரிங்களா? இப்போ 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்னங்க நம்பர் கிடச்சிருக்கு அப்படின்னா 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வரணும். ஏன் 5ஆம் நம்பர் வரணும் அப்படின்னா 7க்கு 5 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 7ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் இது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7க்கு 5ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வந்து மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 7க்கு 5க்கு 7, 7க்கு 5ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான பேஸ், 3ஆம் நம்பர் வந்து நமக்கு எப்படி வருதுன்னா 7க்கு 3 3க்கு 7ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? உங்களுக்கு எது வருதான்னு பாருங்கள். 5 3 ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே சேம் டைம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் வந்து 3 அல்லது 5 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் கொடுக்குறோமா, அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் வந்து நம்ம பி போர்டில் கொடுக்குறோம். ஏன் 4ஆம் நம்பர் பி போர்டில் கொடுக்குறோன்னா எனக்கு இதை வந்து எப்படி கிடச்சிருக்குன்னா 5க்கு 5ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பருக்கு தான் 4ஆம் நம்பர் வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது 5ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் வருதா காமிக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க, எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆமாம், அப்படி தான் காமிக்குது. 4க்கு 5ன்னு தான் காமிக்குது. 4க்கு 5 வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா தானே வருது இதில் உங்களுக்கு. இது வந்து 6 மணி, இது வந்து நேற்று 6 மணி ரிசல்ட்டு இல்லையா, 8 மணி ரிசல்ட்டு, 8 மணி ரிசல்ட்டு விட்டு 8 மணி ரிசல்ட்டுங்கிறதால கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. பக்கத்து நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் அப்படி வரலைன்னா 5க்கு 1ங்கிறது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா 4 5 4 அப்படிங்கிற நம்பர் 3 1ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதை விட இது சின்ன நம்பர், இதை விட இது சின்ன நம்பர், அப்படி தான் நம்ம எப்பயுமே ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க, சரிங்களா? அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 2ஆம் நம்பர் எதிர்பார்க்குறாங்க. மறுபடியும் ஏன் 2ஆம் நம்பர் எதிர்பார்க்குறேன்னா 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அந்த ட்ராவலையும் நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், இங்கே 2ஆம் நம்பர், திரும்ப அதே மாதிரி 2 டைம் நமக்கு 2ஆம் நம்பர் செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி ஏதாவது 2ஆம் நம்பர் தான் உங்களுக்கு செட் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. 2ஆம் நம்பர் எனக்கு திரும்ப செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, சி போர்ட்லேயே கிடங்கு செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால தான் கொடுத்துருக்கோம், சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதா பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பருக்கான பேஸ் எப்படிங்க இருக்குது அப்படின்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா இங்கே வந்து நமக்கு 6 இருக்கு இல்லையா, 6க்கு 8 6க்கு 2. அப்போ அதே சேம் நம்பர் தான் அங்கே கொடுத்துருக்கோம். நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 8க்கு 6 8க்கு 4, இதே நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்கோம் மாற்றி பார்த்தீங்களா. 8க்கு 2 8க்கு 4 சேம் நம்பர். அதே நம்பர் தான் இங்கே என்னமா கொடுத்துருக்கோம். 6க்கு 2 6க்கு 8ங்கிறது சேம் நம்பர் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? அதாவது நம்ம என்ன கொடுக்குறோன்னா வந்து இப்போ இந்த 3 நம்பர் பாருங்கள், 2 8 6 4 இது எல்லாமே ஒரே நம்பர், ஒரே மாதிரியான மெத்தடில் வரக்கூடிய நம்பர். புரியுதுங்களா? இது வந்து அந்த 3 நம்பர் ஏதாவது ஒன், இது ஃபஸ்ட்டு இது ஸ்டார்டிங்கில் இது வந்து விழுந்துருச்சு அப்படின்னா செகண்ட் இது 3 நம்பர் ரெடியாக இருக்கும். இதில் எது வேணாலும் வந்து விழுகலாம். சரிங்களா? அடுத்தது வந்து 8ஆம் நம்பர் வந்துருச்சு அப்படின்னா இந்த 3 நம்பர் ரெடியாக இருக்குது, இதில் எது வேணாலும் வந்து விழுகலாம். 6ஆம் நம்பர் ரொம்ப ரெடியாக வந்து விழுந்துருச்சு அப்படின்னா இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் திரும்ப விழுகலாம். இந்த திரும்ப திரும்ப உங்களுக்கு புரிகிற மாதிரி என்ன சொல்லணும் அப்படின்னா ஒரு எந்த நம்பர் விழுகுதோ அதுலேருந்து 3 நம்பர் வந்து 3 நம்பரும் எக்ஸாக்டாக வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் எப்பயுமே வந்து பாருங்கள், நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள். 6ஆம் நம்பர் இங்கே வந்திருக்குதா? 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வந்திருக்கு பாருங்கள், இங்கே வந்திருக்கு பாருங்கள். 6ஆம் நம்பர் வந்திருக்கா? 8ஆம் நம்பர் வந்துருச்சா? வந்துடும். அதே மாதிரி தான் இந்த 8ஆம் நம்பர் இப்போ 6ஆம் நம்பர் வருதுன்னா 6ஆம் நம்பருக்கு வெயிட்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் என்னென்ன இருக்குது? 2 4 8. இதில் என்ன வந்திருக்கு? 2 4 8ல் என்ன வந்திருக்கு? 2 8ஆம் நம்பர் வந்துருச்சு. அப்போது 8ஆம் நம்பர் விழுந்துருச்சு. அப்போ என்ன வரும்னா இப்போ நமக்கு இங்கே காத்துக்கிட்டு இருக்கிற நம்பர் 2 4. அப்போ 2 4 வரும். 6ஆம் நம்பர் தான் மேலே வந்துருச்சு இல்லை, மறுபடியும் மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. வந்தாலும் வரலாம். பட் இருந்தாலும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறதுல உங்களுக்கு என்ன இருக்குது? 2 இருக்குது, 4 இருக்குது. அதை தான் நான் எக்ஸாக்டாக சொல்கிறேன், இந்த மாதிரி தான் வரும்னு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் பார்க்கலாம் எப்படி வருது. 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 8ஆம் நம்பர், அதே மாதிரி 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.